இன்றைக்கி சுண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கிறேன். ரொம்ப நெத்து புளியாக கிடையாது, கம்மியான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். அதை நல்லா கையை போட்டு கரைச்சி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடணும். வடிகட்டி அந்த கரைசலில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடணும். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் போடணும். 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். 2 ஸ்பூன் போட்டுட்டு இந்த புளி கரைசலில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சு வடிகட்டி அதில் 2 ஸ்பூன் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடணும். சுண்டைக்காவை அருவாமனையில் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டுக்கணும். தண்ணியில் தான் போடணும். ஏன்னா வந்து இல்லாட்டி கருத்து போயிடும். அரிஞ்சு தட்டில் வச்சோம் அப்படின்னா சில பேர் காய்கறியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அரியலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து தண்ணியில் தான் போடணும், இல்லாட்டி கருத்து போயிடும். இப்போ சுண்டைக்காவை வந்து அந்த கொதித்து வந்த புளி கரைசல் மிளகாத்தூள் அந்த கரைசலில் நம்ம போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் கொதிச்சிடும். சீக்கிரம் வெந்துடும். வெந்துட்டு இப்போ இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அடுப்பை நல்லா பெருசுலேயே வச்சிடலாம். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. சுண்டைக்காய் சாப்பிட்டா வந்து நம்ம வந்து பகைவர் வீட்டில் கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது. அதனால் சுண்டைக்காய் நீங்களும் வந்து சாப்பாட்டில் சேர்த்துங்க. சுண்டைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், சுண்டைக்காய் அரிஞ்ச தண்ணி எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து தண்ணியில் தான் வந்து சுண்டைக்காவை போடணும். தண்ணி இல்லாமல் சும்மா அரிஞ்சு போடக்கூடாது. அது வந்து அப்படியே கருத்து போயிடும், கருப்பாக போயிருக்கும் குழம்பே. அதனால் வந்து தண்ணியில் அரிஞ்சு போட்டு அந்த சுண்டைக்காயை எடுத்து சாம்பாரில் போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து சில பேர் கடுகு, உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து கறி வடகம் போட்டு தாளிக்கிறேன். கறி வடகம்னா நம்ம சின்ன வெங்காயத்தில் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருப்போம்ல, அதில் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். கறி வடகம் எடுத்துக்கிறேன். கறி வடகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் வந்து நம்ம சில பேர் புளி குழம்புக்கு தான் தாளிப்பாங்க, சாம்பாருக்கு தாளித்தாலும் நல்லாயிருக்கும். சின்ன உருண்டையாக ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். அதை அப்படியே நல்லா உதுத்துட்டு நல்லா பொரிய விட்றேன். நல்லா பொரிஞ்சதும் கறி வடகத்தில் வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோமா, அதோட சின்ன வெங்காயம், உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, கருவேப்பில்லை, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடலுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த கறி வடகம். வந்து அதை தாளிச்சிட்டு அது நல்லா வெடிக்கணும். அதில் கடுகு இருக்கும், அப்படியே வெடிக்கும். அந்த வெடிக்கிற ஸ்டேஜில் நிப்பாட்டிடணும் அடுப்பை.
வெடிக்கிற ஸ்டேஜில் நிப்பாட்டிட்டு இப்போ இந்த குழம்பும் நல்லா கொதிச்சுட்டு 5 நிமிஷம் தான் சுண்டைக்காய் வேகிறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். இது நல்லா இப்போ தான் வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு இந்த தாளிப்பை எடுத்து இந்த சாம்பாரில் கொட்டிடணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு சாம்பார். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து கறிவடகம் போட்டு தாளிக்கிறதுனால இதுக்கு தனியாக கருவேப்பிலை வேறு எதுவும் போடணுங்கிற அவசியமே இல்லை. இதுலேயே எல்லாமே இருக்கும். அதனால் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்து இப்போ சாம்பார் இது வந்து பருப்பு வந்து ஏற்கனவே குக்கரில் வச்சுக்கணும். நான் வந்து இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா 2-3 விசில் வச்சு கீழே சாதம் வச்சு மேலே பருப்பு வச்சு வேக வச்சிடலாம். இல்லை தனியாக பருப்பு கூட வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு இப்போ இந்த தாளித்ததை எடுத்து குழம்புல சேர்த்துட்டு பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து இறக்குனா சுண்டைக்காய் சாம்பார் ரெடி. இப்போ தாளித்ததை இந்த சாம்பாரில் கொட்டிக்கிறோம். அப்படியே அப்படி ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காய் சாம்பார் வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து இது வந்து சாப்பிட்டா நல்லா க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ சுண்டைக்காவும் ஒரு 70% வெந்துடுச்சு. 70% வெந்ததுக்கப்புறம் அந்த எப்படி வெந்துட்டுன்னு தெரியறதுக்கு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ தான் வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து பருப்பையும் அதில் கொட்டிடலாம். பருப்பையும் அதில் கொட்டிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். சாம்பாரில் வந்து பருப்பும் சேருதா, அதனால் வந்து சாம்பாரே ஃபஸ்ட்டு உடம்புக்கு நல்லது தான். ஏன்னா அதில் மிளகாய் தூளில் அவ்வளோ ஒரு வீட்டில் அரைச்சி வைக்கிறோம்ல சாம்பார் தூள், அதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் டெய்லியே சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. அதான் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நான்வெஜ் சாப்பிட்றவங்க எது வேணுமோ சாப்பிட்லாம். இப்போ சுண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை இப்போ இனிமேல் எடுத்து போட்டு சாப்பிட்லாம். தட்டில் சாதம் போட்டு இது போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.